Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஸ்தோத்திரம் துதி என்றால் என்ன? துதி ஸ்தோத்திரம் என்பது எப்படிப்பட்ட ஒரு காரியம்? ஒரு காரியத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகு நாம் துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோமா, அல்லது பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்து பெற்றுக்கொள்ளும் முன்னாலே துதி ஸ்தோத்திரத்தை செலுத்துறோமா? இந்த துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறது நாம் வந்து காரியங்கள் கிடைச்ச பிறகு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு செலுத்துகிறது இல்ல. பெற்றுக்கொள்கிறோம் என்று விசுவாசித்துக் கொண்டே நாம் செலுத்துகிறோம். விசுவாசத்திலேயே நாம் செலுத்துகிறோம். வேதத்தில் நிறைய இடங்கள்ல துதி ஸ்தோத்திரங்களை பற்றி எழுதியிருக்கிறது. அதுல பார்த்தீர்கள் என்றால் துதி ஸ்தோத்திரங்கள் எவ்வளவு பெரிய வெற்றிகளை மக்களுக்கு தேடி தந்தது என்று. ஏன் இந்த ஸ்தோத்திர காணிக்கை? வேதம் சொல்லுகிறது, துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் இவர் என்று. ஏன் இருக்கீங்களா? துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் சங்கீதத்தில சொல்லி இருக்கிறது, இவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்று வாசிக்கிறோம். வாசிப்போம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். எந்த சூழ்நிலையில் அவன் இதை சொல்லுகிறான் என்பதை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, எல்லாரும் இவனுக்கு எதிராக எழும்பி இருக்கிற சூழ்நிலை. பின்வரும் வசனங்களை வாசித்து பார்த்தால் பயங்கரமான ஒரு சூழ்நிலையிலிருந்து அவன் இதை சொல்லுகிறான். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். தாவீது மேய்ப்பனாயிருந்த காலத்திலேயே அந்த காடுகளிலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போதே கற்றுக்கொண்டான் துதியினுடைய ரகசியத்தை. அவன் எழுதின பாடல்கள், பாடின பாடல்கள் இருந்து கத்துக்கிட்டான் துதி எங்க கொண்டு போய் விடுன்னு. துதிச்சு துதிச்சே ஆடு மேய்க்கிறவனா இருந்து ராஜாவாயிட்டான். அவனுக்கு நல்லா தெரியும் பாருங்க, ராஜாவான பிறகு பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் அவன் அந்த துதியை மறக்கவில்லை, துதியினுடைய ரகசியத்தை மறக்கவில்லை. எப்படி நடந்து கொள்வது என்பதை அவன் நன்றாக அறிந்து வைத்திருந்தான், அதில் போதிக்கப்பட்டிருந்தான். ஆகவே எல்லா நெருக்கடி ஏற்படுகிற வேளையில, பிரச்சனைகள் ஏற்படுகிற வேளையில, எல்லாம் அவனுக்கு எதிராக சூழ்ந்து கொண்டு வருகிற வேளையில அவன் கர்த்தரை துதிக்கிறான். அதுதான் அந்த சங்கீதம் முழுவதும். இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்கள். உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவிலே உம்மை துதிப்பேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரை நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரை நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுவதில் அவனை கேட்டருளினார். மகாசபையிலே நான் உம்மை துதிப்பேன், அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். எந்த சூழ்நிலையில் இப்படி துதிக்கிறான் என்று சொன்னா, மற்றவர்களையும் துதிக்க சொல்றான், இவனும் துதிக்கிறான் என்று சொன்னால், இக்கட்டான சூழ்நிலையில முந்தின வசனங்கள் எல்லாம் வாசித்தீர்கள் என்று சொன்னால் பயங்கரமான வசனங்கள். பதினஞ்சாம் வசனம் பாருங்க. என் பெலன் ஓட்டை போல காய்ந்தது, என் நாவு மேல்வாயோட ஒட்டி கொண்டது, என் மரண தூளிலே போடுகிறீர், நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, பொல்லாதவர்கள் கூட்டம் என்னை வளைத்துக் கொண்டது, என் கைகளையும் கால்களையும் உருவு குத்தினார்கள், என் எலும்புகள் எல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இப்படி இது மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனமும் கூட அதே நேரத்தில் இவனுக்கு வந்த தனிப்பட்ட பிரச்சனை, ரெண்டு அர்த்தத்தோட இந்த சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி துதி என்ற ரகசியத்தை சங்கீதக்காரனாகிய தாவீது நன்றாய் புரிந்து வைத்துக் கொண்டு துதிக்கிறார். சங்கீதம் நூத்தி பதினெட்டுக்கு திருப்போம். சில சங்கீதங்களை நன்றாக உபயோகப்படுத்தலாம் துதிப்பதற்கு. நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் முழுவதுமே ஒரு அற்புதமான சங்கீதம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்வதாக, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக. அப்புறம் பாருங்க, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். இந்த வசனங்கள் எல்லாம் உள்ளத்தில் ஆழமாய் பதிய வேண்டும் பாருங்க. இது அப்படியே ரியாலிட்டியா மாற வேண்டும், இது நிஜமாக வேண்டும். அநேகருக்கு இன்றைக்கு வசனம் நிஜமாகல, எல்லா சூழ்நிலை எல்லாம் நிஜமாயிடுச்சு, இல்லைங்கிறது நிஜமாயிடுச்சு, காசு இல்லைங்கிறது நிஜமாயிடுச்சு, நல்லா தெரியுது, அது விளங்கிடுச்சு. அது அதான் நிஜமாயிடுச்சுன்னா அதான் விளங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஒருத்தட்ட பேசிட்டு இருந்த பாருங்க, அவங்க சொல்றாங்க, யாரோ எனக்கு செய்வினை வச்சிருக்காங்களா ஐயா, செய்வினை வச்சு இப்படி பண்ணிருக்காங்களாம், அப்படி பண்ணிருக்காங்களாம், இது பார்த்தாங்களாம், அதை பார்த்தாங்களாம், எனக்குள்ள ஒரு ஆள் இருக்கிறத பார்த்தாங்களாம், உள்ள இருந்து போயிட்டு வர்றதெல்லாம் பார்த்தாங்களாம். நான் சொன்னேன், கேட்டுட்டே இருந்து சொன்னேன், இதெல்லாம் உங்களுக்கு நிஜமாயிடுச்சு. இப்போ உள்ள செய்வினை பண்ணிருக்கிறது, உள்ள இருந்து ஆள் வெளியே போறது, வெளியே இருந்து உள்ள வர்றது, நடமாடுறது, உங்களுக்கு அதை வச்சாங்க இதை வச்சாங்க, எல்லாம் நிஜமாயிடுச்சு, எல்லாம் ரியாலிட்டி. ஆனா எது நிஜமாகல? கர்த்தருடைய வசனம் சொல்றதுதான் நிஜமாகல. இதெல்லாம் நிஜம். பிசாசு வந்திருக்குது, உள்ள பூந்திருக்குது, வெளியே போதாக்கும், அப்படியாக்கும், இப்படியாக்கும், இப்படி பண்ணுதாக்கும், அப்படி பண்ணது, எல்லாம் நிஜம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், விலையேற பெற்ற ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், அவருடைய சுவாபத்தை உடையவர்களா இருக்கிறீர்கள், அவருடைய ஆவி உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறது. பொல்லாங்கன் அவனை தொடான் என்று எழுதியிருக்கிறது. நம்ம பற்றி நம்ம பற்றி எழுதியிருக்கும் என்ன சொல்லியிருக்கு? ஒன்னு யோவான் ஐந்து பதினெட்டுல, பொல்லாங்கன் அவனை தொடான். முழு உலகமும் பிசாசின் கரத்துல கிடக்குதான், ஆனால் நம்ம மட்டும் பொல்லாங்கன் தொடான். இதெல்லாம் ஏன் நிஜமாகல? இது நிஜமாகிற வரைக்கும் எப்படி நிஜமாகும் பாருங்க. இது நிஜமாக எப்படி நிஜமாகும்னு சொன்னா, இந்த வசனங்களை நாம் தியானிக்க வேண்டும், இந்த வசனங்களை உற்று நோக்க வேண்டும், இந்த வசனங்களை அறிக்கை செய்ய வேண்டும். எது வரைக்கும் செய்ய வேண்டும், எது வரைக்கும் தியானிக்க வேண்டும், எது வரைக்கும் அறிக்கை செய்ய வேண்டும், எது வரைக்கும் இதை நம்ம கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும், எது வரைக்கும் இதை வைத்து நாம் துதிக்க வேண்டும் என்று சொன்னால், மற்ற எதுவுமே நிஜம் இல்ல, இதுதான் நிஜம். என்கிட்ட வந்து ஆயிரம் பேர் சொல்லலாம், உங்களை சுத்தி ஆயிரம் பிசாசை பார்த்தேன்னு. எனக்கு அது நிஜம் இல்ல. என்னை சுற்றி தேவ தூதர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுது, அதுதான் நிஜம்.
சுற்றி ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் பாளையம் இறங்கி இருக்கும் போது என்னை காக்கும்படியாய், என்னை நடத்தும்படியாய், எனக்கு எல்லாவற்றையும் செய்யும்படியாய் தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். என்னுடைய பாதம் கல்லில் இடராதபடி அவர் என்னை காக்கிறாராம். அப்படி இருக்கும்போது பத்தாயிரம் பிசாசு வரட்டுமே, என்ன பண்ண முடியும்? பாருங்க, வசனம் நிஜமாக வேண்டும். வசனம் நிஜமாகாதனாலதான் இன்றைக்கு பிரச்சனை. இதே மாதிரிதான் எல்லா ரீதியிலையும் பொருளாதாரத்தை குறித்து வசனம் நிஜமாகல, இல்லாம என்றது நிஜமா தெரியுது நமக்கு. இல்ல இல்ல, பர்சு காலி, அது காலி, இது காலி போச்சு, அது தெரியுது. ஆனா என்ன இருக்குதுங்கிறது மட்டும் தெரியல. நிஜமாக வேணும். ஆகவேதான் அந்த வசனங்களை தியானிக்க வேண்டும், இதை அறிக்கை செய்ய வேண்டும். இதை தியானித்து அறிக்கை செய்து ஆண்டவரை துதித்து இல்லாத நேரத்திலே நமக்கு இருக்கிறதுல நாம் கொடுக்க வேண்டும். அந்த விதவை எலியா தீர்க்கதரிசியின் காலத்திலே எப்படி அப்பத்தையும் எண்ணெயும் வச்சு அப்பத்தை செய்து அவனுக்கு கொடுத்தாள், அது போல செய்து கொடுக்க வேண்டும். கொடுக்கும் போது என்ன உண்டாகிறது? அற்புதம் நடக்கிறது. அந்த பஞ்சம் முடிகிற வரைக்கும் அங்க எண்ணெயும் குறையில, மாவும் குறையல. அந்த அம்மா அன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணிட்டாங்க. சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு சாக போறோம், அது போல இவர் கொடுத்து பார்ப்போம் என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா தைரியமா செய்ய ஆரம்பிச்ச உடனே அந்த அம்மா வாழ்ந்தார்கள் என்று வேதவசனம் போதிக்கிறது நமக்கு. வாசிங்க. எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிகட்டுதலை காண்பேன். மனுஷனை நம்புவது பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே. இதெல்லாம் அப்படியே பதியின உள்ளத்துல பாருங்க, நிஜமாக வேண்டும். மனுஷரை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருக்கிறதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம். எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். என்னை சுற்றிலும் வளைந்து கொள்ளுகிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். தேனீக்களைப் போல என்னை வளைந்து கொள்கிறார்கள், முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். நமக்கு எதிராக எழும்பி இருக்கிற சூழ்நிலைகளின் தோல்வியையும் நம்முடைய ஜெயத்தையும் நம்முடைய உள்ளத்தில முதல்ல வைக்க வேண்டும் இந்த வசனங்கள் மூலமாக. இதுதான் சங்கீதக்காரன் பண்ணா பாருங்க. அதனால பெரிய ஜெயவானாய் அவன் இருந்தான். நான் விழும்படி என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானார். நீதிமானுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். நான் சாவாமல் பிழைத்திருந்து, எல்லாம் சொல்லுங்க பாப்போம், நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். எத்தனை கிறிஸ்தவங்க சாவ பேசிட்டு இருக்காங்க யோசித்து பாருங்க. நீங்க கிறிஸ்தவர்களுடைய வீடுகளுக்கு போனீங்கன்னா, கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எத்தனை கிறிஸ்தவர்கள் சாவ பேசுவார்கள் பாருங்க. அப்புறம் ஏதாவது நடக்கும்போது ஏன் ஆண்டவர் இப்படி செஞ்சுட்டாருங்க, ஆண்டவர் ஒண்ணும் இப்படி செய்யலங்க, நாம வந்து தேவனுடைய இந்த விதைப்பின் அறுப்பின் பிரமாணத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் விதைகள், அவைகள் போய் நிலத்துல விழுகிறது போல நம்முடைய இருதயத்துல விழுந்து ஒரு விளைச்சலை உண்டாக்குகிறது. சாவு சாவு சாவுன்னு சாவு பற்றியே நம்ம பேசிட்டு இருந்தா அடுத்து சாவுதான், இருக்கிற காசெல்லாம் போச்சாக்கும், செத்தா என்ன, இருந்தா என்ன, போனா என்ன, இப்படி பேசுற ஆளுங்க அந்த வார்த்தைகள் போய் அப்படியே விதை மாதிரி உள்ள விழுந்து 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 சாவை அது பிறப்பிக்கிறது. எல்லா ரீதியிலும் சாவை அது பிறப்பிக்கிறது. அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், சாவை அல்ல ஜீவனை பேசுங்கள். அதான் வேதம் சொல்லுது. ரெண்டுத்தையும் முன்னால வச்சிருக்கார் ஆண்டவர். இதை தெரிந்து கொள், ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார் கர்த்தரே சொல்லுகிறார். ஆகவே எப்படி பேசணும்? துதிக்கிறதுனா எப்படி? நான் சாக மாட்டேன், சாவாமல் பிழைத்திருந்து. எல்லாம் சொல்லுவோம், சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தருடைய வாழ்க்கையில செய்கிற அற்புதங்களை தலைமுறை தலைமுறையா சொல்றதுக்கு நான் இருப்பேன், நான் விவரிப்பேன், நான் உயிரோடு இருப்பேன் என்று சொல்லி உங்களுடைய வெற்றி நிலை நிறுத்த வேண்டும். எவ்வளவு வசனங்கள் பாருங்க. இதெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும்.